வாங்கிட்டு கிளம்பியாச்சு. சாக்லேட்டு இதெல்லாம் சின்ன பிள்ளையோட விளையாட்டு ஜாமான், பலூனு எல்லாம் இருக்குது. ஒரு சரிங்களா? இந்த வாசல்ல, கடை வாசல்ல பலூனு, சின்ன பிள்ளைங்க ஜாமான். தக்காளி எல்லாம் என்னங்க எப்படி இவ்வளோ புதுசு இருக்கு. எருமை மாடு மாரி, எருமை மாடு மாரி எப்படிலாம் நல்லா ஆஃபர் போட்டிருக்கானோ. வத்தியத்தில் பேக் வாங்கலாம்னு வந்தேன். பேக்கெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து நல்ல ஆஃபர். நூற்றி நாற்பத்து ஆமாம் நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்கிற ரேட்டு இப்போ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதியிலேருந்து நான் உங்கள் ரேடி பாலா பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கலாம். எல்லாருக்கும் காலை வணக்கம். நம்ம கிளம்ப ஸ்கூல் கிடையாது, அதனால நம்ம இப்போ பெட்ரோல் போட போகிறோம். சரியா? நான் இப்போ லேட்டாக தான் வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா கிளம்புற தூங்கிட்டேன், இன்னைக்கு லீவ் வந்துட்டு தூங்கிட்டேன். நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னைக்கு வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னு தெரியல. இன்னைக்கு டியூட்டி கம்மியாக தான் இருக்கு. வாங்க இன்னைக்கு ரொட்டீன் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். சரியா? இதுதான் நம்ம ரூமு. இன்னொரு நாளைக்கு ரூ ரூமு விளாக் எடுத்து ஒரு நாளைக்கு போடுறோம். சரியா? வாங்க அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு பார்ப்போம். வண்டி பெட்ரோல் போட்டு ஒரு சாய் குடிச்சிட்டு அப்படியே கார் கொஞ்சம் அழுக்கா இருக்கு, அதையும் தொடச்சிட்டு சாயந்தரம் டியூட்டி இருக்கும். இன்னைக்கு கண்டிப்பா டியூட்டி இருக்கு. ஸ்கூல் வெளியில அதனால கண்டிப்பா வெளியில போவாங்க. அதனால இன்னைக்கு டியூட்டி இருக்கு. அதனால வண்டியெல்லாம் கொஞ்சம் தொடச்சிட்டு வாங்க. கோழி குழம்பு வைக்கலான்னு இருக்கேன். சிக்கன் போட்டு ஏதாச்சும் ஊரில் போட்டு நம்ம செய்வோம். ஓகேவா? அது நைட்டுக்கு தான். மத்தியானம் சாப்பிட்டாச்சு. மத்தியானம் பழையது இருந்துச்சு, அது நல்லா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டோன்னா தூங்குறது லேட் ஆயிடுச்சு வீடியோ எடுக்கிறதுக்கு. ஓகேவா? யாரும் தப்பா நினைச்சிருக்கீங்க. வண்டியில வேற பெட்ரோல் கம்மியா இருக்கு. இது இருக்குல்ல, இந்த லெவலுக்கு இந்த லெவலுக்கு கீழே குறைய விடாதீங்க எப்போதுமே. இந்த லெவலுக்கு ரூம்ல தக்காளி இல்ல, தக்காளி போய் ஒத்தையும் போயிட்டு ஒத்தையும் போயிட்டு தக்காளி வாங்கிட்டு வருமா? வாங்க போய் போலாம். ரூம்ல தக்காளி இல்லை. அந்த மாதிரி இதுல வந்து ஒரு புக்கு இருக்கும். அந்த புக்கிங் ஆனோம் ஒன்றுத்தையும் ஆனோம் புக்கு இருக்கும். புக்கு இல்லை. வாங்கோ போம் போம் போம். என்ன ஆஃபர் போட்டுங்க? நம்ம எடுக்க வேண்டியது தக்காளி மட்டும்தான். தக்காளி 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 நல்லா ஆஃபர் போட்டிருக்கானோ. வத்தியத்தில் பேக் வாங்கலாம்னு வந்தேன். பேக்கெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து நல்ல ஆஃபர். நூற்றி நாற்பத்து ஆமாம் நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா இருக்கிற ரேட்டு இப்போ எழுபத்தி ஒம்பது ரூபா தான் ரேட்டு. இப்போ இதுவும் எழுபத்தி ஒம்பது ரூபா தான் ரேட்டு. இது நல்ல ஆஃபராக போட்டிருக்காங்க. ரெண்டுமே ரேட்டு கம்மி. பாக்கியெல்லாம் ஓரளவுக்கு ரேட்டு கூட உள்ளதான் இருக்குது பாருங்க. எல்லாமே ரேட்டு கூட உள்ளதான். இதெல்லாம் கிட்டத்தட்ட நான் ஒரு ஒரு ரெண்டு மாசமா போ பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் போகவே மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. இது அழகா இருக்குது. இது எவ்வளோன்னு தெரியலையே, ஆனால் விலை இல்லை இதில். இது அழகா இருக்குது, விலை எவ்வளோன்னு தெரியல. வாங்க நம்ம தக்காளியை பார்க்கணும். தக்காளியை பார்த்துட்டு நம்ம அப்படியே தக்காளி எல்லாம் என்னங்க எப்படி இவ்வளோ புதுசு இருக்குது, எருமை மாடு மாரி எருமை மாடு மாரி எப்படிலாம் இருந்தால் எப்படிங்க சமைக்கிறது? இல்லை பாதி பாதியை வெட்டி தான் சமைக்கணும் போலக்கு. தக்காளி ரேட்டு ஒரு கிலோ அஞ்சு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா ஆகும். இதை வாங்கி எப்படி நம்ம சமைக்கிறது? குட்டியாக எடுக்கிறது, குட்டியாக எடுத்தால் அது வந்து நசுங்கி போயிருக்கும். அந்த மாரி எடுத்தால் அதை பாருங்க, இல்லைன்னா நசுங்கி போயிருக்கும். எப்படி எடுக்கிறது இப்போ தக்காளியா? ம் இப்போ தக்காளியெல்லாம் அம்மா ரேட்டுக்கு இதை பாருங்க, மாடு மாரி மாரி இருக்கு, அடித்தா மண்டே உடஞ்சிரும் போலுக்கு அப்படி இருக்குது தக்காளி எல்லாம். இது பாருங்க கத்திரிக்காய், இது வந்து இது பெல் பெப்பரு. சரி வாங்க குட்டி குட்டி தக்காளியை எடுத்துட்டு இது பண்ணுவோம். இந்த வெங்காயம் தாங்க வருது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு வாரமாக நானும் பார்த்துட்டேன், இந்த மாரி பெரிய பெரிய வெங்காயம் தான் வருது. ரேட்டை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாலு ரூபா ஐம்பது பைசா. இதெல்லாம் வந்து நான் சைடில் போடுறேன் நான். எவ்வளோ ரேட்டு இந்தியன் மணிக்கு எவ்வளோ ரேட்டு என்னான்ட்டு சைடில் போடுறேன். இதெல்லாம் வந்து நம்ம அரபிக்காரங்க தான் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. இந்த வெள்ளை வெள்ளை வெங்காயம் இது வந்து நம்ம ஊர் வெங்காயம் கிடையாது. இதெல்லாம் இதெல்லாம் எப்படின்னா அதை உரிச்சா ஒரு மாதிரியா தண்ணி தனியாக போயிடுங்க. இந்த இது இந்த மாதிரி சும்மா அதெல்லாம் அர்ஜென்ட்டுக்கு வேணால் வாங்கிக்கலாம். இதெல்லாம் நம்ம ஒரு ரெண்டு மூணு எடுத்துப்போம். இது வந்து பர்மனெண்ட்டாக வாங்க முடியாது. வாழைப்பழத்தை பார்த்தீங்களா, ஒரு கிலோ நாலு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா சவுதி ரியாலு. இங்கே எப்போதுமே பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், திங்கிற மாரி இந்த வாழைப்பழத்தை வைக்கவே மாட்டாங்க எப்போதுமே. இந்த மாரி காய் காயாக வச்சு அது ரெண்டு மூணு நாள் கழித்து நம்ம ரூமில் வச்சு வீணாக போய் வீணாக போய் தூக்கி எறிகிற மாரி தான் இருக்கும். பழமாக இருந்தால் தான் திங்க முடியும். இது வச்சு வச்சு நம்ம எப்படி எப்படி திங்க முடியும் சொல்லுங்கள். இதில் ஒரு ரெண்டு பழம் தான் எடுக்கலாம், அதுக்கப்புறம் எடுக்க வேணாம். சரியா, ஒரு ரெண்டு பழம் ஒன்றே எடுத்துப்போம் சாப்பிட்றதுக்கு ஒன்று. அது நல்லா பழமாக பார்த்து எடுத்துப்போம். எப்போ பார்த்தாலும் இங்கே காயாக தான் வச்சுருப்பாங்க. இது ஒரு தொல்லை இது இங்கே. இந்த ஒரு நாலு பொருள் எடுத்திருக்கோம். இந்த நாலு பொருள் நம்ம ஊர் காசுக்கு ஏழு ரியால் வருது. ரெண்டு வாழைப்பழம், மூணு தக்காளி, மூணு வெங்காயம், கொஞ்சோண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கோம். இதுவே நம்ம ஊர் காசுக்கு ஏழு ரியால் வருது. இது அப்படியே ஸ்கேன் பண்ணி அங்கே போயிடுவாங்க, ஸ்கேன் பண்ணி விட்டுருவோம். நம்ம ஊரில் இந்த மாதிரி திருவிழா கடையில் நிப்பாட்டுற மாதிரி காருங்கெல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா, மஞ்சள் கலரு. நம்ம ஊரில் திருவிழா கடையில் நிப்பாட்டுற மாதிரி நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஏ அப்பா செம்மையா இருக்குல்ல. இது ஒரு கார் ஷோரூம். இது வந்து அன்னைக்கே காமிச்சிருப்போம் உங்கள்கிட்ட. இது அந்த காரு. நம்மளும் ஒரு டீயும் பச்சு வாங்கிட்டு கிளம்பியாச்சு. மத்தியான நேரத்தில் இதான் பசிச்சிச்சு, இதை வாங்கிட்டு சென்று நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா பொலிவேர்டுக்கு வந்திருக்கோம். நமக்கு இன்னும் டியூட்டி முடியல. டியூட்டி முடிஞ்சோடனே நம்ம கிளம்ப வேண்டியதான். பொலிவேர்டு தெரியுதா உங்களுக்கு? பின்னாடி தெரியுதா உங்களுக்கு? பேக் கேமரா வச்சு காமிக்கிறேன் பாருங்க. நமக்கு இன்னும் டியூட்டி முடியல. பொலிவேர்டை முடிச்சுட்டு நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதான் வீட்டுக்கு. பேக் கேமரா வச்சு காமிக்கிறேன். ஆம், ஒரே நம்ம ஃபோனில் அப்படியே இருக்கிறது தான் தெரியும். ஆமாம், அப்படியே பளிச்சுன்னு நம்ம ஃபோனில் அப்படியே தெரிஞ்சிடும். உங்களுக்கு எப்படி தெரியுது என்னன்னு தெரியல. சரிங்களா? இதுதான் பணக்கார உலகம் சுற்றுலா. கார் பார்க்கிங்லாம் பாருங்க எவ்வளோ இருக்குன்ட்டு. இப்போ பாருங்க கார் பார்க்கிங்கே பாருங்க எவ்வளோ பஸ் இருக்குன்ட்டு பாருங்க. ஏ அப்பா, சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முடிச்சுட்டு நம்ம கிளம்புவோம். ஓகே, ரூம்கிட்ட போயிட்டு பேசுவோம். பாய்.